கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களை யாவரையும் ரோமர் ஒன்பது ஐந்தின்படியாக சர்வத்திற்கும் மேலான தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த வார்த்தை நேரத்திற்குள்ளாக உங்களை அழைக்கிறேன். இன்றைக்கு நான் கொண்டு வந்திருக்கிற வசனம் இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கண்களை மூடுவோமாக. ஏசப்பா, இன்றைக்கு இந்த வார்த்தை நீர் எங்களுக்கு மன்னாவாக பிட்டு கொடுத்து இந்த வார்த்தை மூலமாக நீர் எங்களை பலப்படுத்தும். இந்த வார்த்தை எதற்காக பேசப்பட்டதோ, எதற்காக நீர் எழுதி வைத்திருக்கிறீரோ அதை நாங்கள் உணர்ந்து கொள்கிற ஒரு அறிவை இன்று எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன். இன்றைக்கு இந்த வசனம் அநேகருக்கு தெரிந்த வசனமாக இருந்தாலும் இதுடைய முழு பூரணத்தை இன்றைக்கு அநேக கிறிஸ்துவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் இந்த வசனத்துல பாருங்க, அங்க ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை நாம அங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், அப்படி என்றால் கிறிஸ்துவை அறிந்தான் அல்ல, கிறிஸ்துவை தெரிந்து கொண்டான் அல்ல, கிறிஸ்துவை அவன் பார்த்தான் அல்ல, ஆனா கிறிஸ்துவுக்குள் இருந்தால், அவன் இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இங்க பாருங்க, இந்த இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்தால் என்கிற அந்த வார்த்தையில அவ்வளவு ஒரு ஆழமான அர்த்தங்கள் இருக்கிறது. அதனால் கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் இரண்டு வசனங்கள் இருக்கிறது. நீங்கள் கிறிஸ்துவை அறிந்து கொள்கிறது ஒரு காரியம், ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளாக இருப்பது இன்னொரு காரியம் என்பதை யோவான் மூன்றாம் அதிகாரத்துல நிக்கோதேமியுக்கு ஏசப்பா சொல்கிறதை கொண்டு நாம் அதை அறிந்து பார்க்க முடியும். ஏனென்றால் மூன்றாம் வசனத்துல பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் என்றால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்கிற ஒரு தருணம். நீங்கள் இயேசு கிறிஸ்து என்னுடைய சொந்த இரட்சகர், அவர்தான் உண்மையான தேவன் என்று அறிந்து கொண்டு ஒரு முதலாம் படி எடுத்து நீங்கள் கிறிஸ்துவத்திற்குள்ளாக நீங்கள் வருகிறீர்கள். நீங்கள் வந்த மாத்திரமே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை நீங்கள் காண முடியும்.
இன்னும் பிரவேசிக்க முடியாது, காண மட்டும்தான் முடியும். இதுதான் பாருங்க, அங்க பவுல் சொல்கிறார், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருந்தால். அப்படி என்றால் இது கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அனுபவம் கிடையாது, கிறிஸ்துவை அறிந்து கொண்ட அனுபவம் தான். ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தால் என்றால், அதே யோவான் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. இன்னொரு காரியத்தை அங்க ஏசப்பா சொல்கிறார், ஒருவன் அப்படி என்றால் நீங்கள் முழு பூர்ணமடைந்து முழு கிறிஸ்தவனாக மாறி எல்லா ரகசியங்களையும் சத்தியத்தையும் அறிந்து கொண்டு ஜலத்தினாலும் ஆவினாலும் நீங்கள் பிறவாவிட்டால், அப்படி நீங்கள் பிறந்திருந்தீர்கள் என்றால் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் நீங்கள் பிரவேசிப்பீர்கள் என்று அங்கு ஏசப்பா சொல்கிறார். ஹல்லேலூயா. அப்படி என்றால் இதுதான் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற ஒரு அனுபவம். இதை கிறிஸ்துவை அறிந்தது மாத்திரமல்ல, ஆனால் நீங்க முழுமையாக அறிந்து கொண்டு நீங்க ஜலத்தினாலும் ஆவினாலும் நீங்கள் ஞானஸ்நானம் பெற்று நீங்கள் கிறிஸ்துவுடைய ஆம், அவருடைய புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றுக்கொண்டீர்கள். ஆதலால் இப்பொழுது நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. அப்படி என்றால் இன்னைக்கு நிஜமாகவே நாம் எப்படி கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்க முடியும் என்றால், இன்றைக்கு நான் சொல்கிறேன், அதன்படியாக தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அவருடைய சரீரமாகிய சபைக்குள்ளாக நீங்கள் இசைவாய் இணைக்கப்பட்டவர்களாய் இருந்தால் மாத்திரமே நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்க முடியும். இது ஒரு கல்லினாலும் செங்கலினாலும் கட்டப்படுகிற ஒரு சபை இல்ல, இது இயேசு கிறிஸ்துடைய சரீரமாகிய ஒரு சபை. இப்படிப்பட்ட ஒரு சபையில ஜீவ கற்களாகிய நாம் அந்த இயேசு கிறிஸ்துவாகிய ஜீவ கல்லுடன் நம்ம சேர வேண்டும். இப்படி சேருகிறதான் ஒரு சபை. இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் உங்களுக்குள்ளாக இருந்தால்தான் நீங்க கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்க முடியும். நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் உங்களுடைய சபைகளை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள். நீங்க உங்க சபைக்கு நீங்க போறதில்ல. உண்மையாகவே உங்களை வழி நடத்துகிற சபையா இருந்தனா அதுக்கு நீங்க உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பாருங்க, அநேகர் அப்படி இல்லாதபடினால் என்னை கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் அவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இல்லை. அங்கதான் பாருங்க, பவுல் எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துல அழகாக சொல்கிறார். இங்க பாருங்க, அங்க இயேசு கிறிஸ்து தான் இந்த சபைக்கு மூளைக்கல்லாக இருக்க வேண்டுமாம். அது மாத்திரமல்ல, இருபத்தி ஓராம் வசனத்தை சொல்கிறார். அப்படி என்றால் இந்த மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு, மாளிகை என்றால் அவருடைய சரீரமாகிய சபை, அது எப்படி இசைவாய் இணைக்கப்படும் என்றால், அது நீங்களும் நாங்களும் இயேசு கிறிஸ்துவும் சேர்ந்தால்தான் அது ஒரு பரிசுத்த ஆலயமாக எழும்புமா.
அதனால்தான் பாருங்க, அவர் மேல் நீங்கள் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாய் நீங்கள் கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். இதுதான் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற ஒரு அனுபவம். ஏனென்றால் இந்த சபையில தான் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து தலைவராக இருக்கிற சபையில் இங்குதான் நீங்களும் ஐக்கியமாக இசைவாய் இணைக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதனால தான் பாருங்க, ரோமர் பனிரெண்டாம் அதிகாரத்தில் அதே பவுல் சொல்கிறார், அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரே சரீரமாய் இருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறோமே. இதுதான் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற அனுபவம். இந்த அனுபவம் இருந்தால்தான் நீங்கள் புது சிருஷ்டியாக மாற முடியும். இல்லை என்றால் நீங்கள் புது சிருஷ்டியாக மாற முடியாது. ஹல்லேலூயா. அதனால தான் பாருங்க, இன்னைக்கு முழுவதுமாக நாம் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக நாம் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு ஒரே ஆவிக்குள்ளாக இருந்து வழி நடத்தப்படுகிறோமே என்றால் இன்றைக்கு உண்மையாகவே நீங்கள் ஒரு புது சிருஷ்டி. ஏனென்றால் நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறீர்கள். அறிந்த ஒரு அனுபவம் இல்லை, சும்மா அப்பப்ப தொட்டு பார்க்கிற ஒரு அனுபவம் இல்லை, உங்களுக்கு வேண்டிய நேரம் இயேசு கிறிஸ்துவிடத்துல செல்கிற ஒரு அனுபவம் இல்லை. ஆனா முழுமையாக உங்களுடைய ஆவி, ஆத்மா, தேகம் யாவற்றையும் இயேசு கிறிஸ்துவுக்கு சமர்ப்பித்து நீங்கள் முழுமையாக இயேசு கிறிஸ்துக்களாக நிலைத்திருக்கிறீர்கள், கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறீர்கள் என்று நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு சாட்சியான ஒரு அஸ்திபாரம் மேல் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் தான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள், நீங்கள் தான் புது சிருஷ்டியாக மாறுவீர்கள். ஹல்லேலூயா. ஆனால் இது எல்லாத்திற்கும் அஸ்திபாரமே இயேசு கிறிஸ்துவாகிய சரீரமாகிய அந்த சபைதான். ஆமென். அப்படி என்றால் இன்றைக்கு நிஜமாகவே கிறிஸ்தவர்களே அப்படிப்பட்ட ஒரு புது சிருஷ்டியாக நாம் மாற வேண்டும். இன்னைக்கு அநேகர் உங்களுடைய வாயினால் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க, நான் புது சிருஷ்டியாக மாறிவிட்டேன் என்று சொல்லுகிறீங்க. ஆனால் இல்லை, நீங்க ஒரு முதல் அனுபவத்திற்குள்ளாக வந்தீங்க, ஏசப்பாவை அறிந்து கொண்டீங்க. ஆனால் இன்னும் உங்களுடைய பழக்க உங்களுடைய பழைய பழக்க வழக்கங்கள், பழைய பாவங்கள், உங்களுடைய பழைய சமுதாயங்கள் எல்லாமே உங்களோட சேர்ந்து இன்னும் வந்து கொண்டே இருக்கிறதே. அப்படி என்றால் நீங்கள் மாறவில்லையே. எல்லாமே வாயினால் ஏறெடுக்கிற அறிக்கையாக மாற்ற மாத்திரம் மாத்திரம்தான் இருக்கிறதே. அதனால்தான் பாருங்க, பவுல் தீமோத்தேயுக்கு இந்த தேவனுடைய வீட்டில், அப்படி என்றால் சபையில் நாம் எப்படி நடக்க வேண்டிய ஒரு வகையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை அங்க அழகாக சொல்றார் பாருங்க. அப்படி என்றால் பாருங்க எப்படி நடந்து கொள்ள வேண்டுமா? ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல இருந்து வாசிப்போம், கவனமாக கேளுங்க. அப்ப அங்க சொல்லுகிறார் பவுல், தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். ஆமென்.
ஆ, நீ எப்படி தேவனுடைய வீட்டுல, அப்படி என்றால் சபையில நீ இருக்க வேண்டுமா? அந்த வீடு எப்படிப்பட்ட வீடு என்று சொல்கிறார் பாருங்க பவுல், ஜீவனுள்ள தேவனுடைய சபையாக இருக்கிறதாம். அப்படி என்றால் அந்த ஜீவனுள்ள தேவன் வாசம் செய்கிற ஒரு சபை, ஒரு சரீரமாக இருக்கிறதாம். அதற்கு சத்தியத்திற்கும் தூணும் ஆதாரமுமா இருக்கிறது. அந்த சபை சத்தியத்திற்கு ஆதாரமாய் இருக்கிறது, அது தூணாக இருக்கிறது, நம்முடைய விசுவாசத்திற்கு தூணாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படி என்றால் இங்க பாருங்க, பவுல் தீமோத்தேயுக்கு இந்த சபையையும் அந்த சரீரமாகிய கிறிஸ்து என்கிற அந்த சரீர சரீரமாக நாம் இசைவா இணைக்கப்பட்ட அந்த சபையையும் தேவனுடைய ஆவிக்கும் அவர் அங்க பாருங்க ஒரு பூர்த்தி செய்கிறார், ஒரு கனெக்ஷனை உண்டாக்குகிறார். அதை சொல்லிவிட்டு தான் பாருங்க ஒரு மகிமையான ஒரு வெளிப்பாடை அங்க சொல்லுகிறார். அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடி மகா மேன்மை உள்ளது. இன்னைக்கு கிறிஸ்தவர்களே, இந்த தேவ பக்திக்குரிய ரகசியத்தை தான் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதுதான் சபையில கொடுக்கப்படுகிற சத்தியம், இதுதான் சபையில கொடுக்கப்படுகிற ஆ, பிரசங்கமாக இருக்க வேண்டும். அது என்னதான்? தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டாராம். தேவகுமாரன் இல்ல, ஒரு இரண்டாம் மனிதன் இல்ல, ஒரு தீர்க்கதரிசி இல்ல, ஒரு தாசன் அல்ல, ஒரு இம்மானுவேல் அல்ல, தேவனே, உங்க யெகோவா தேவனே மாம்சத்தில் வெளிப்பட்டாராம். அப்படி என்றால் இந்த மாம்சம், இந்த சரீரம் தான் அவருடைய சபை, இயேசு கிறிஸ்துடைய சரீரமாகிய சபை. இந்த தேவன்கிறது ஆவியான அந்த யெகோவா தேவன். அந்த யெகோவா தேவன் இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு சரீரத்துல வெளிப்பட்டு இப்பொழுது நம்மை அந்த ஆவியின்படியாக அவருடைய சரீரமாகிய, அதான் அவர் தெரிந்து கொண்ட ஒரு சரீரமாகிய அந்த இயேசு கிறிஸ்து என்கிற அந்த சரீரத்தில் நம்மை இணைத்து நம்மளை ஒரு சபையாக உருவாக்கி இருக்கிறார். இப்படி இருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் தேவனுடைய புத்திரர்களாக இருப்பீர்கள், நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இருப்பீர்கள், நீங்கள் தான் புது சிருஷ்டியாக மாற முடியும். நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு சரீரமாக சபையில் இருந்தால்தான் உங்களுடைய நடவடிக்கைகள் யாவும் பரிசுத்தமாக இருக்க முடியும். நீங்கள் சத்தியத்தை நீங்கள் கடைபிடிக்க முடியும். நீங்கள் சபையில் ஒரு தூணாக இருக்க முடியும். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக பிரவேசிக்க முடியும். காண்கிற அனுபவம் இல்ல, பிரவேசிக்க முடியும். அப்படி இருந்தால்தான் நீங்கள் இந்த உலகத்தை ஜெயித்தவர்களாக காணப்பட முடியும். ஹல்லேலூயா. அப்படி என்றால் இங்க பாருங்க, பவுல் சொன்ன அந்த காரியம், ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஹல்லேலூயா. இன்றைக்கு நிஜமாகவே இது ஒரு ஆழமான ஒரு வசனம். ஏனென்றால் இது ஒரு அடிப்படையான ஒரு விசுவாசத்தை குறித்து எழுதப்பட்ட ஒரு வசனம் அல்ல. இது முழுமையாக நீங்க இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு பற்றி கொண்டு உண்மையாகவே அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டின் படியாக இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஞானஸ்நானம் எடுத்து அந்த ஆவியினாலும் ஜலத்தினாலும் நீங்கள் பிறந்தவர்களாக நீங்கள் மாறினால்தான் நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்க முடியும். ஏனென்றால் நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறீர்கள், நீங்கள் புது சிருஷ்டியாக மாற்றப்பட்டிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிஜமாகவே அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அதனால தான் பாருங்க, அங்க இந்த சபையில எப்படி இருக்க வேண்டும் என்று அங்க பவுல் வந்து அதே தீமோத்தேயுக்கு சொல்றாரு பாருங்க. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ஒன்றுல, ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு, நீ உலகத்தை விட்டு வெளியே வரணும். நீ என்ன ஒரு புது சிருஷ்டி, நீ உன்னை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும், உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் பின் தான் நீங்க எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரிகளும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்திற்குரிய ஒரு பாத்திரமாக நீங்கள் மாறுவீர்கள். அப்படி என்றால் இந்த சபையில நீங்கள் எப்பொழுது தூணாக நிற்க முடியும்? எப்பொழுது அவருடைய வார்த்தைக்கு ஆதாரமாக சாட்சியாக நிற்க முடியும்? நீங்கள் ஒரு புது சிருஷ்டியாக மாறின மாத்திரம்தான். அது எப்பொழுது நடக்கும்? இந்த உலகத்தை விட்டு விலகி உங்களை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்கி கொண்டு நீங்கள் அந்த எஜமான், யார் உங்களுடைய எஜமான்? பிதாவாகிய தேவன் யெகோவா கர்த்தர். அவர்தான் இப்பொழுது மாம்சத்தில் வந்து ஒரு சபை அந்த மாம்சத்தின்படியாக உருவாக்கி இருக்கிறார். இந்த சபைக்கு தான் இப்போ நீங்க உபயோகமான ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாக மாற வேண்டும். இது எப்பொழுது நடக்கும்? நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக புது சிருஷ்டியாக மாறும் பொழுது. அப்பொழுதுதான் உங்களுடைய பழையவைகள் ஒளிந்து போகும், எல்லாம் புதிதாகும். ஏசப்பா, இன்றைக்கு வார்த்தை கேட்ட இந்த பிள்ளைகளுக்கு ஏசப்பா நீர் உணர்த்த வேண்டும். ஏசப்பா, இதோ கிறிஸ்தவம் என்பது உம்மை அறிந்து கொள்வது என்பது ஒரு படி ஒரு விசுவாசம் அல்ல ஏசப்பா, இது பல படிகள் ஏற வேண்டும் ஏசப்பா. அதன்படியாக எங்களுடைய பிள்ளைகள், உம்மை அறிந்த பிள்ளைகள் முழு பூரணம் அடைந்து வேதாகமத்தை முழுமையாக அறிந்து உம்முடைய நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற்று இன்றைக்கு உண்மையாகவே உமக்குள்ளாக ஜீவிக்கிற பிள்ளைகளாக காணப்படும்படியாக இந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய ஞானத்தை நீர் போதித்தருளும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.